வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சி சந்திரன் பூங்காவில் ஸ்ரீலங்கா படையினர் மேற்கொண்டு வரும் கட்டுமான பணிகளுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. திருகோணமலை மாவட்ட மருத்துவமனையில் நீண்ட காலமாக நிலவி வரும் பல்வேறு குறைபாடுகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதுடன் மருத்துவமனை பணிப்பாளருடனும் கலந்துரையாடியுள்ளார். மட்டக்களப்பில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை மீறி விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதுடன் பாரிய சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான பசில் ராஜபக்சவின் மற்றுமொரு சந்திப்பு இணக்கப்பாடின்றி முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்பகுதியில் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் மருத்துவ நிபுணர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தற்போது இலங்கையில் காணப்படும் வறட்சியான காலநிலையால் மூன்று மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய பிரதமர் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ட்ரோன் மூலம் தாக்குதல் நடாத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி சந்திரன் பூங்காவில் ஸ்ரீலங்கா படையினர் மேற்கொண்டு வரும் கட்டுமான பணிகளுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது.
கிளிநொச்சி சந்திரன் பூங்காவில் ஸ்ரீலங்கா படையினர் மேற்கொண்டு வரும் கட்டுமான பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதுடன் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி தமது கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி தலைவர் இன்னாசிமுத்து சத்தியசீலன் ஆகியோரும் மற்றும் செயற்பாட்டாளர்களும் அங்கு நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளனர். இதன்போது சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் மற்றும் இன்னாசிமுத்து சத்தியசீலன் ஆகியோர் அங்கு தெரிவித்த கருத்துக்கள் இங்கே தரப்படுகின்றன.
கிளிநொச்சியினுடைய மையப்பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொது பூங்காவான சந்திரன் பூங்காவில் இராணுவத்தினர் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு பொது பூங்கா, பொதுமக்களுக்கு சொந்தமானது. இங்கே ஏதாவது கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் கரைச்சி பிரதேச சபையிலே முறையாக அனுமதி எடுத்துதான் மேற்கொள்ள முடியும். அதையும் இராணுவத்தினர் செய்ய முடியாது. இராணுவத்தினர் சந்திரன் பூங்காவிலே மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது. இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றோம்.
அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தை இலக்கு வைத்து பல்வேறு பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பொன்னாவெளியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி உருத்திரபுரீச்சரத்தில் பௌத்த விகாரம் இருப்பதாக ஆக்கிரமிப்புக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. அதை விடுத்து கிளிநொச்சி நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலை பெயர் மாற்றப்படுகிறது. இறுதியாக சந்திரன் பூங்காவில் கை வைத்திருக்கிறார்கள். இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், கிளிநொச்சி மாவட்டத்தில் அரச இயந்திரம் தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள். கிளிநொச்சியையும் ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகள் மிக தீவிரம் பெற்றிருக்கிறது. இதற்கு எதிராக நாங்கள் மிக தீவிரமாக செயற்பட போகின்றோம். இன்று கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று இந்த நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு வழங்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து விரைவில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறும். மக்கள் சிந்திக்க வேண்டும். கிளிநொச்சியினுடைய மைய பகுதியை நாங்கள் இழப்போமாக இருந்தால் இது இன்னும் விஸ்தீரணம் பெறும். தமிழ் மக்களினுடைய காணிகள் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படும். இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது.
தமிழர் தேசத்தின் ஒரு நிர்வாக பூமியாக கிளிநொச்சி மாவட்டம் இருந்திருக்கின்றது. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அந்த கடந்த கால வரலாறுகளையும் எங்களுடைய பண்பாடுகளையும் சிதைக்கிற நோக்கத்தோடு போர் முடிவடைந்த பின்னர் இந்த இடம் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு ஏற்றவாறு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே அது ஏற்கனவே எல்லோரும் எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இங்கே பொலன்னறுவையிலிருந்து கொண்டு வரப்பட்ட செங்கற்களை கொண்டு வரப்பட்டு இது ஒரு ஒரு புராதனமான இடமாக காட்சிப்படுத்துவதற்காக தென்னிலங்கையிலிருந்து வருகிற அவர்களுக்கு இது ஒரு சிங்கள பௌத்தத்துக்குரிய இடம், ஒரு புராதன பூமி என்று காட்டுவதற்காக செயற்கையாக உருவாக்கப்பட்ட இடம்தான் இந்த இடம். இன்று அவர்கள் அந்த அதனுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடாக இங்கே ஒரு கட்டுமானத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டுமானம் சட்டவிரோதமானது. எங்களுக்கு இதுவரையில் இந்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமாக வெளியிலே தகவல்கள் கிடைக்கப்படவில்லை. இது என்னத்துக்காக கட்டப்படுகின்றது, என்ன நோக்கம் என்பது எந்த இடத்திலுமே அது தெரியப்படுத்தப்படவில்லை. நாங்கள் கரைச்சி பிரதேச சபையினுடைய தொடர்பு கொண்ட போது அவர்கள் சொல்லப்பட்ட விடயம், இந்த இடத்திலே என்ன கட்டுமானம் செய்யப்படுவதற்கான எந்த ஒரு அனுமதியும் தங்களிடம் கேட்கப்படவில்லை. இது தொடர்பாக மக்கள் தங்களுக்கான இதுவரையில எந்த ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்படவில்லை என்ற ஒரு தகவல்களை கரைச்சி பிரதேச சபை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்தை என்ன நடக்குது என்று சொல்லி கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் இன்றைக்கு நாங்கள் ஒரு வந்திருந்தோம். வருகிற பொழுது இங்கே இருக்கின்ற ராணுவ ராணுவத்தினர் இந்த கட்டுமான பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நாங்கள் இதில் என்ன நடக்குது என்று கேட்கறதுக்காக அழைத்த போது அவர்கள் அந்த எங்களுடைய அழைப்பை நிராகரித்து விட்டு தொடர்ந்தும் அந்த கட்டுமான பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பிரதேச சபையிடம் நாங்கள் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மண்ணிலே இந்த மண்ணுக்கு பூர்வீகமானவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்திலே ஒரு சிறிய கட்டுமானத்தை கட்டுவதென்றால் கூட அதனை அனுமதி பெற வேண்டும். அனுமதியின்றி கட்டுகின்ற பொழுது பிரதேச சபை உடனடியாக களத்தில் இறங்கி அந்த மக்கள் எளிய மக்களுடைய அந்த கட்டுமான பணிகளையும் அவருடைய வர்த்தக நிலையங்களையும் புடுங்கி எறிகின்ற ஒரு செயற்பாடுகளை கடந்த காலத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு இராணுவம் இந்த ஒரு நகர்ப்புறத்திலே பட்டப்பகலிலே வெட்ட வெளிச்சமாக இந்த கட்டுமானத்தை செய்கின்ற பொழுது ஏன் மௌனம் காக்கின்றார்கள்? இந்த கரைச்சி பிரதேச சபை ஏன் மௌனம் காக்கின்றது என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. அவ்வாறு சொன்னால் இந்த கரைச்சி பிரதேச சபையும் இந்த கட்டுமான பணிக்கும் இந்த பௌத்த சிங்களமயமாக்கலுக்கும் உறுதுணையாக இருக்கின்றார்களா, உடந்தையாக இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்கு எழுகின்றது.
திருகோணமலை மாவட்ட மருத்துவமனையில் நீண்ட காலமாக நிலவி வரும் பல்வேறு குறைபாடுகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதுடன் மருத்துவமனை பணிப்பாளருடனும் கலந்துரையாடியுள்ளார்.
திருகோணமலை மாவட்ட மருத்துவமனையில் நீண்ட காலமாக நிலவி வரும் பல்வேறு குறைபாடுகள் தொடர்பில் கேட்டறியும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இன்று அங்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன், மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் ஆகியோர் இன்று அங்கு சென்று மருத்துவமனையில் நிலவி வரும் குறைபாடுகள் தொடர்பில் மருத்துவமனை பணிப்பாளர், மருத்துவ நிபுணர்கள், சுகாதார உத்தியோகத்தர்கள் மற்றும் நோயாளர்களுடன் கலந்துரையாடி மருத்துவமனையில் நிலவி வரும் பல்வேறுபட்ட குறைபாடுகளை கேட்டறிந்துள்ளதுடன் பார்வையிட்டும் உள்ளனர். இவ்விடயம் குறித்து அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்தார்.
திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலைக்கு நானும் எங்களுடைய திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன் மற்றும் மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் ஆகியோர் வருகை தந்து பணிப்பாளரையும் ஒரு சில வைத்திய நிபுணர்களையும் ஹெல்த் அசிஸ்டன்ஸ் சங்கத்தினுடைய நிர்வாகத்தினரையும் சந்தித்து உரையாடி இருக்கின்றோம். அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒரு சில நோயாளர்களோடும் நாங்கள் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வைத்தியசாலைக்கு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் வருகை தந்து இங்குள்ள நிலைமைகளை கேட்டறிந்திருந்தார். அதன் அடிப்படையிலே அவர் சுகாதார அமைச்சருக்கும் இந்த தேவைகள் தொடர்பாக தெரியப்படுத்தியிருந்தார். தற்பொழுது இதனுடைய முன்னேற்ற நிலைகள் என்பது தொடர்பாக பார்ப்பதற்காக நாங்கள் வந்து இந்த சந்திப்புகளை செய்திருந்தோம். இங்கே இன்னமும் ஒரு பாரிய பற்றாக்குறைகள் இருக்கிறது. தற்பொழுது இந்த வைத்தியசாலையிலே ஒரு புதிய பணிப்பாளர் சுமார் ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு முன்னர் பொறுப்பேற்றிருக்கின்றார். அவர் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக முழு அளவிலே முயற்சி செய்து கொண்டிருப்பதாக வைத்திய நிபுணர்களும் மற்றும் சுகாதார உதவியாளர் சங்கத்தை சார்ந்தவர்களும் தெரிவித்திருந்தார். இந்த இடத்திலே சுகாதார அமைச்சு உடனடியாக இந்த வைத்தியசாலையினுடைய பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு அவசரமாக கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இங்கே இந்த வைத்தியசாலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டாயமாக இரண்டு சத்திர சிகிச்சை கூடங்கள் இயங்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் ஒன்று மாத்திரம்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஹெல்த் உதவியாளர்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் ஏனைய வளப்பற்றாக்குறைகள் காரணமாகவும் இரண்டாவது சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை மிக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இங்கே விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு இன்னமும் கட்டப்படவில்லை. இது ஒரு மாவட்ட வைத்தியசாலையாக இருக்கின்ற பொழுதிலும் வந்து இன்று வரை அது இல்லை என்பது மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. அதே போன்று இருதய சத்திர சிகிச்சை பிரிவுக்கான கட்டடங்களும் இதுவரை இல்லை. இதனால் இருதய சத்திர நோய் சம்பந்தப்பட்ட இதய பாதிப்புகளுக்கு உட்பட்டு வருகின்றவர்கள் வேறு வைத்தியசாலைகளுக்கு தான் கட்டாயமாக செல்ல வேண்டும் என்கின்ற நிலைமை இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த வைத்தியசாலையினுடைய பொதுவான விடுதிகள் மற்றும் விடுதிகளுக்கு செல்கின்ற கொரிடோர் போன்றன எல்லாமே வந்து ஒரு பாழடைந்த நிலைமையிலே தான் இருக்கின்றது. வைத்தியசா விடுதிகளிலே மின்விசிறிகள் கூட சீராக இல்லை. ஒரு சில விடுதிகளிலே வந்து குடிநீர் கூட இல்லாத நிலைமை இருக்கின்றது. இந்த வைத்தியசாலையினுடைய அந்த கழிவகற்றும் தொகுதி, அந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் முழுமையாக ஃபெயிலியராக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கழிவாக கடலுக்குள் விடப்படுகின்ற அந்த நீர் ஒரு அசுத்தமான நீராக வைத்தியசாலை கழிவுகளோடு ஒரு ஆபத்தான கழிவாக அது வை கடலிலே நேரடியாக கலக்கின்றது. அது இந்த பிரதேச மக்களுடைய சுகாதாரத்துக்கு பாரிய கேடு. என்றால் அந்த கடலில் இருந்தால் மீன்பிடிப்பு உண்ணப்படுகின்றது. ஆகவே உடனடியாக அந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் உடனடியாக திருத்தப்பட வேண்டும். அதே போன்று இங்கே பல பற்றாக்குறைகள் இருக்கின்றது. இங்கே எம்ஆர்ஐ இயந்திரம் கிடையாது. அதே போன்று சிடி இயந்திரம் மிகவும் பழைய ஒன்றாக இருக்கின்றது. அது அடிக்கடி பழுதடைந்து செல்வதனால் நோயாளர்கள் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. ஹெல்த் அசிஸ்டன்ட் சுகாதார உதவியாளர்கள் பற்றாக்குறை பாரிய அளவில் இருக்கின்றது. அந்த சங்கத்தினுடைய தலைவர் நிலாந்தவையும் அதனுடைய மேற்பார்வையாளர் உள்ளிட்ட குழுவினரையும் நாங்கள் சந்தித்திருந்தோம். அவர்களுடைய கதைகளை கேட்கின்ற பொழுது மிகவும் பரிதாபகரமானதாக இருந்தது. இந்த கிட்டத்தட்ட நூறு ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினாலே கடமையில் இருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக கடமையாற்ற வேண்டியிருக்கிறது.
மட்டக்களப்பில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை மீறி விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதுடன் பாரிய சேதங்களும் ஏற்பட்டுள்ளன.
அம்பாறை கல்முனையில் இருந்து மகரகம நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று மட்டக்களப்பு சிக்னல் சந்தியில் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை டிப்போவுக்கு சொந்தமான பேருந்து நேற்று இரவு பன்னிரண்டு மணிக்கு கல்முனையில் இருந்து மட்டக்களப்பு ஊடாக மகரகமவுக்கான பிரயாணத்தை மேற்கொண்ட போது செங்கலடி சிக்னல் சந்தியில் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு விலகி மின் கம்பத்துடன் மோதி மின் பிறப்பாக்கியை உடைத்து கொண்டு கடை தொகுதிக்குள் உட்புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் சாரதி நடத்துனர் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்தில் மின் பிறப்பாக்கி மற்றும் கடை தொகுதி பலத்த சேதமடைந்ததுடன் அப்பகுதிக்கான மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் தவறி வீழ்ந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் பலாங்கொட மாரதென்ன பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு நாடளாவிய ரீதியில் இன்றைய நாள் ஆரம்பமாகியுள்ளன. இந்நிலையில் தேர்வு எழுதச் சென்ற மாணவன் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றிற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு திரும்பிய நிலையில் தவறி கீழே வீழ்ந்து உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான பசில் ராஜபக்ஷவின் மற்றுமொரு சந்திப்பு இணக்கப்பாடின்றி முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் நடைபெற்ற மற்றுமொரு சுற்று பேச்சுவார்த்தை இணக்கப்பாடின்றி முடிவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே இருவருக்கும் இடையில் நான்கு சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது குறித்து ஜூலை மாதம் அறிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிப்பது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னமும் தீர்மானம் எதனையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டுமாயின் நாடாளுமன்றில் அது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்பகுதியில் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் மருத்துவ நிபுணர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டின் பல பிரதேசங்களில் ஐஸ் போதைப் பொருள் விநியோகம் செய்த குற்றச்சாட்டில் ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் உடல் பிடிப்பு சிகிச்சை நிபுணர் தங்காலை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து நான்கு கிராம் ஐநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் ஐஸ் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் உடல் பிடிப்பு வைத்தியராக கடமையாற்றி வரும் சூரியவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது அகவையுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என தங்காலை ஊழல் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் ஹம்பாந்தோட்டை, அம்பலாந்தோட்டை, திஸ்ஸமகாராம, சூரியவெவ உள்ளிட்ட பிரதேசங்களுக்கு ஐஸ் போதைப்பொருள் விநியோகம் செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் சில காலமாக ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்து இந்த போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது.
கண்டியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
கண்டியின் ஹீலுகங்கை அரத்தன பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்னாள் மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இருபத்தொரு அகவையுடைய பன்வில தவலந்தன்ன ஆகலை தோட்டத்தைச் சேர்ந்த செல்வராஜ் சபியா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெல்தெனிய ஆடை தொழிற்சாலையில் வேலையை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் முப்பத்து ஐந்து அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் குறித்த யுவதி உயிரிழந்ததுடன் மேலும் இரு பெண்களும் காயமடைந்துள்ளனர்.
தற்போது இலங்கையில் காணப்படும் வறட்சியான காலநிலையால் மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
தற்போது இலங்கையில் காணப்படும் வறட்சியான காலநிலை காரணமாக மூன்று மாவட்டங்களில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கேகாலை, கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வறட்சியான காலநிலையால் கேகாலை மாவட்டத்தில் அதிகளவிலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரகாபொல, ருவன்வெல்ல, ஜட்டியந்தோட்ட, தெரணியகல, தெஹியோவிட்ட, கலிகமுவ மற்றும் கேகாலை ஆகிய பிரிவுகளில் அறுநூற்று நாற்பத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து எழுநூற்று இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய பிரதமர் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் மற்றும் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படாதுள்ளதுடன் சமீபத்தில் கெய்ரோவில் நடந்த பேச்சுவார்த்தை நேற்று நிறைவடைந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் தனது குழுவை அனுப்பவில்லை என தெரிவதுடன் இதனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பேச்சுவார்த்தை நிறைவடைந்த நிலையில் ரபாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி உந்துகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். கெரம் ஷாலோம் எல்லையில் உள்ள இஸ்ரேலிய படையினரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலில் மூன்று படையினர் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் பதினோரு படையினர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பு பொறுப்பேற்ற நிலையில் இந்த தாக்குதலை தொடர்ந்து காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நிராகரித்துள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய படையினர் வெளியேற வேண்டும் மற்றும் போரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். படைகளை திரும்ப பெற்று போரை நிறுத்தினால் ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் பதுங்கு குழிகளில் இருந்து வெளியேறி மீண்டும் காசாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவர்களின் படை கட்டமைப்புகளை வலுப்படுத்தி விடுவார்கள் என மீண்டும் நெத்தன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இஸ்ரேலிய குடிமக்களை அச்சுறுத்துவதாகவும் இத்தகைய சூழ்நிலையை ஏற்க தாங்கள் தயாராக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரபா மற்றும் காசா முழுவதிலும் உள்ள மற்ற இடங்களில் சக்தி வாய்ந்த நடவடிக்கை எடுக்கும் காலம் நெருங்கிவிட்டதாக இஸ்ரேல் இராணுவ மந்திரி யோவ் கேலண்ட் எச்சரித்துள்ளார். அத்தோடு ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தீவிரமாக இல்லை என்றும் குற்றஞ்சாட்டியுள்ளதோடு காசாவின் பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் படையினர் தற்போது தெற்கு பகுதியில் உள்ள கடைசி இலக்கான ரபா நகரை முற்றுகையிட்டுள்ளனர். இதனுடன் அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினரை அழிக்கும் நடவடிக்கையாக அவ்வப்போது தாக்குதல் நடாத்தி வருவதுடன் விரைவில் தரைவழி தாக்குதலுக்கும் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் பிற மேற்கத்தைய நாடுகளின் தலைவர்கள் எச்சரிக்கைகள் செய்த போதிலும் ரபாவில் படை தாக்குதலை நடாத்துவதில் நெத்தன்யாகு உறுதியாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது.
உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ட்ரோன் மூலம் தாக்குதல் நடாத்தியுள்ளது. கார்கிவ் நகரின் மக்கள் குடியிருப்பு பகுதிகள் மீது இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதால் பல கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்துள்ளன. உடனடியாக தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து கடும் போராட்டத்திற்கு பின்னர் தீயை அணைத்துள்ளனர். இதன்போது ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு எதிராக குற்ற வழக்கு ஒன்றை ரஷ்யா பதிவு செய்துள்ளது. மேலும் அவரை தேடப்படுவோர் பட்டியலிலும் ரஷ்யா வைத்துள்ளது. இது குறித்து ரஷ்யாவின் செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்ட செய்தியில், ரஷ்ய உள்துறை அமைச்சரின் தகவலின்படி ரஷ்யாவில் தேடப்படுவோர் பட்டியலில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உள்ளார். ஆனால் வேறு எந்த தகவலும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.